இன்று நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் இந்த நாட்டிலே குழப்ப நிலையை ஏற்படுத்த வேண்டும், கட்சியிலே பிளவுகளை ஏற்படுத்த வேண்டும், கட்சிக்குள்ளே குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்று அவர்களுடைய செயற்பாடுகளை இன்று ஆரம்பித்திருக்கின்றார்கள். ரணில் விக்கிரமசிங்க அவர்களை பற்றி எங்களுக்கு நன்கு தெரியும். இவர் கட்சியை சீரழிப்பதிலே அல்லது கட்சியை முறிப்பதிலே கட்சியை அழிப்பதிலே சிறந்தவர் என்பதை நாங்கள் வரலாற்றின் மூலம் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த பொது வேட்பாளரை நியமிக்கின்ற இந்த செயற்பாடுகளிலே இன்று பல விடயங்கள் இன்று முன்னெடுக்கப்படுகின்றன. குறிப்பாக இன்று வடகிழக்கிலே காணப்படுகின்ற தமிழ் பேசுகின்ற தமிழ் முஸ்லிம் மக்களுடைய வாக்குகளை சிதறடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று தமிழுக்கான ஒரு பிரதிநிதியை ஜனாதிபதி தேர்தலிலே வழங்க வேண்டும், ஜனாதிபதியிலே போட்டியிட வேண்டும் என்ற அழுத்தங்கள் இன்று பிரயோகிக்கப்பட்டு இன்று சில கட்சிகள் தமிழ் வேட்பாளர் ஒருவரை நியமிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்று இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று நாடளாவிய ரீதியில் இன்று மக்கள் ஒரு தலைவரை தேர்வு செய்வதிலே சில தீர்மானங்கள் எடுத்திருக்கின்றார்கள். இன்று அவருக்கு கிடைக்க இருக்கின்ற சிறுபான்மை மக்களுடைய தமிழ் பேசுகின்ற தமிழ் முஸ்லிம் மக்களுடைய வாக்குகளை இன்று குழப்புவதற்காக இன்று இந்த ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் செய்கின்ற இந்த செயற்பாடுகளை உடன் நிறுத்தி அல்லது மக்கள் இதற்கான சரியான ஒரு தண்டனையை அல்லது சரியான ஒரு தீர்வை வருகின்ற தேர்தலிலே வழங்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வருகின்ற பொழுது ஐம்பத்தி ஒரு வீதத்தை எட்ட முடியாத அளவுக்கு இந்த வாக்குகளை சிதறடிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்று கட்சிக்குள்ளே குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்.